தமிழ் இதுவரை ஆண்டது காமராஜர், அண்ணாதுரைக்கு அப்புறம் யாருமே தமிழனே கிடையாதுங்க. பேரை வைக்கிறாரு. உன் ஒப்பே விட்டு சொத்தா நீ எப்படியா வைக்கல? உன் பேரை எப்படி வைக்கிற? இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நீ வந்து மாடர்ன் தேட்டர்ஸ்ல இறந்து போறது சம்பளத்துக்கு வராத. கலைஞர் யார் கொண்டு விட்டது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ்ல கொண்டு கதாசிரியர் விட்டது. மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபா தான் சம்பளம் உனக்கு. இன்னைக்கு ஆசியாவில பெரிய பெரிய நெட்வொர்க்கா இருக்க, பெரிய அளவு கொள்ளை அடிச்சிருக்கிற உன் குடும்பம் எல்லாம். இப்ப வந்து தமிழ்நாடுங்கிற பேரை எடுத்தாச்சு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறைன்னு இருக்கு. யாரை கேட்டு நீ பேர் எடுக்கிற? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எதிர்கட்சி நீ இருக்க எடப்பாடி, நீ என்ன பண்ண? எல்லாமே சேர்ந்து கூட்டு களவாணி சார். நாடை குட்டுச்சோறு ஆயிட்டாங்க சார். சீமானுக்கு பயப்படுறாங்க சார். சார் பஸ்ல ஸ்டாலினி உதயநிதி படத்தையும் போடுறாங்க சார். இதெல்லாம் பண்ணக்கூடாது சார். சர்க்கரை ஆலையை சாராய ஆலையை மாத்துனது கனிமொழி. நீ வந்து காமராஜரை பத்தி பேசுறதுக்கு திருச்சி சிவாவுக்கெல்லாம் தகுதி கிடையாது. அவர் வரலாறு தெரியுமா? இந்திய தேசத்தை ஆண்டவர். காமராஜரை பத்தி குறை சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல இவனுக்கு அருகதை கிடையாது. அப்படி மயிர புடுக்கா இருக்கு.
இருங்க, இருங்க, ஒரு நான் ஒரு கேள்வி கேட்கவா?
எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா தான் போடணும்.
தமிழ்நாடு அரசு பேருந்து கிடையாது, இப்போ அரசு பேருந்து தான் போடும்.
காமராஜ் இல்ல தமிழ்நாடு இல்லையா? காமராஜனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா துறையிலையும் வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ காமராஜரை போய் நான் வந்து அவருக்கு ஏசி போட்டு கொடுத்தேன், என்னாலதான் அவர் வந்தாருன்னா சொல்லாத. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அறுபத்தி ஏழுல அறுபத்தி ஒன்பதுல சி என் அண்ணாதுரை அறுபத்தி ஏழுல வரும்பொழுது உடம்பு முடியாம செத்துறாரு. அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரை இறந்த உடனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கலைஞரை கூப்பிட்டு அதுக்கப்புறம் நெடுஞ்செழியன் இருக்காரு. நெடுஞ்செழியன் இருக்க சிஎம் பதவி கொடுக்கணும். அப்ப என்ன பண்றாருன்னா அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கலைஞரை கொண்டு வர்றாரு. அப்ப எஸ்எஸ்ஆர் சொல்றாரு, அண்ணா இவர் வேண்டானே, இவரால பாதிப்பு வரும் தமிழ்நாடுக்கு. அதனால வந்து இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நடந்த திராவிட ஆட்சி எழுபத்தி அஞ்சு வருஷம் நாட்டையே குட்டுச்சோறு ஆயிட்டாயா. ஓன் தேசமா ஒன்னாடா ஓன் மண்ணா எல்லாமே க்ளோஸ் சார். எல்லாமே ஓன் பேரை வைக்க ஒன்றா தகுதி இருக்கு. இன்னைக்கு ஹிஸ்டாரிக்கல் மேன் கும்பிடுறோம்ல, ரெட்டமலை சீனிவாசன், அவர் பேர்ல ஒரு போக்குவரத்து துறை இருந்திருக்கலாம். சேரன், சோழன், பல்லவன், பாண்டியன், கட்டபொம்மன், புரியுங்களா?
இதை அதாவது வெளிப்படுத்தணும், அவ்வளவுதான்.
ஹிஸ்டாரிக்கல் மேன் பேரை தான் கார்பரேஷன்ல வச்சிருந்தாங்க சார். இவர் என்ன பண்ணார்? கலைஞர் ஆட்சியில எல்லா பேரையும் எடுத்துட்டாரு. எடுத்து இல்ல இப்போ உன்னுடைய பேரை வைக்க உனக்கு என்ன அதிகாரம்? ஓ சொத்தா, ஓ தேசியமா, நீ எப்படி உன் பேரை வைக்கலாம்? உன் எந்த பேரும் சார். இப்ப வந்து திருச்சியில வந்து அவுட்டர்ல பல்ல பஞ்சாபூர்னு ஒரு புதிய பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. அதுக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா வைக்கிறாரு. கீழாம்பாக்கத்துல வேறு பேரை வைக்கிறாரு. புதுக்கோட்டையில பூங்காவுக்கு ஒரு பேரை வைக்கிறாரு. காலேஜுக்கு ஒரு பேரை வைக்கிறாரு. உங்க ஒப்பே சொத்தா நீ எப்படியா வைக்கல? உன் பேரை எப்படி வைக்கிற? எவ்வளவு பெரிய ஹிஸ்டாரிக்கல் மேனா தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. கட்டபொம்மன், வீர பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற எவ்வளவு பெரிய உயிர் தியாகம் பண்ணவங்களா இருக்கலாம். இருபதாம் நூற்றாண்டுல வெள்ளையனை எதிர்த்து எவ்வளோ எவ்வளோ போராட்டம் பண்ணவங்களா எவ்வளவு பேர் இருக்காங்க. நீ ஏன் அவர் பேரெல்லாம் போடல? நீ வந்து காமராஜரை பத்தி பேசுறதுக்கு திருச்சி சிவாவுக்கெல்லாம் தகுதி கிடையாது. அவர் வரலாறு தெரியுமா? இந்திய தேசத்தை ஆண்டவர். ரெண்டு சிஎம் பிரதம மந்திரியை கொண்டாந்தவர் இவர் தான். ஏன்னா நேருக்கு அப்புறம் நேரு இறந்தோன்னா ராகுல் பகதூர் சாஸ்திரி, அடுத்தது வந்து நேரு அடுத்தாப்புல வந்து கர்மவீரர் காமராஜர் தான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி லீடர். அவர் தான் பிஎம் வரணும். அதுக்கெல்லாம் ஆசைப்படலை, புரியுங்க. மூணு முறை தமிழ்நாடு இந்தியா அளவுல அவர் தான் காங்கிரஸ் கமிட்டி தலைவர். அப்ப என்ன பண்ணாரு, ரவி சாஸ்திரியை கொண்டு வர்றாரு. ரவி சாஸ்திரி நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இறந்துடுறாரு. அதுக்கு அடுத்தது வந்து அப்புறமா காமராஜர் தான் வரணும். உடனே இந்திரா காந்தியை கொண்டு வர்றாரு. இது மாதிரி எல்லாம் வந்து நீங்க சாதாரண ஆளு கிடையாது. அதாவது அவர் வந்து சாதாரண குடிசையில பிறந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல பிறக்கிறார் சார். வறுமை கோட்டான ஒரு குடும்பத்துல பிறக்கிறார் சார். எஜுகேஷன்லாம் கிடையாது சார் அவர். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நிலைச்சு நிக்குது. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்ல கூட நம்ம சைனாவோட வார் நடக்குது. அப்போ வந்து இந்தியா தோல்வி அடைஞ்சிருது. உடனே கர்ம காமராஜராக கூப்பிட்டு நேரு என்ன தோல்விக்கு என்ன காரணம் அப்படி கேட்கும்போது நம்ம வெப்பன்ஸ் எல்லாம் ஆயுதம் இல்லை, நிதி பற்றாக்குறை அப்படிங்கும்போது யார் யார் நிதி கொடுக்கலன்னா அமெரிக்காக்கார யூஎஸ்ஏ மேக்கில் எல்லா பேங்கையும் இந்தியாவில் தடை போடு இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமான விஷயமான செஞ்சவர் என்ன துறையில செய்யல. அவர் தான் சார் நல்லா கிடைக்க வெளிநாடு டூரு ரஷ்யாவுக்கு போயிட்டு வராரு, எல்லாம் உலக நாடு சுற்றி வராரு. இன்னைக்கு எடுத்துக்கிட்டேன்னா வந்து வெளிநாடு சுற்றுலா போகும்போது அதே ட்ரெஸ் தான். அதாவது பிஆர்ஓ டிபார்ட்மெண்ட்டு பேட்டு சூட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கலை. வெறும் கைதர் வேஷ்டியை கட்டிக்கு தான் காமராஜர் போறாரு. இதே ரஷ்யாவுக்கு போறாரு, இதே மாதிரி சுவிட்சர்லாந்துக்கு போறாரு. அங்கே தொழில்நுட்பத்தை பார்த்தா இன்டெகரல் கோச் ஃபேக்டரி இங்கே புது சென்னையில் இருக்குல்ல, இன்டெகரல் கோச் ஃபேக்டரி காமராஜர் கொண்டு வராரு. திருச்சி பிஹெச்எல் என்ன ஓஎஃப்டி என்ன புரியுங்களா, என்எல்சி எண்பது ஏக்கர்ல அதை கொண்டு வராரு. இது மாதிரி ஆடுதுறையில அது ஒரு ஆராய்ச்சி மண் மண் ஆராய்ச்சி நிறுவனத்தை கொண்டு வராரு. சிக்கரையில காரைக்குடியில சிக்கரி கொண்டு வராரு. அது மாதிரி டெலிபிரிண்டர் தரமணியில டெலிபிரிண்டர், அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு அதுக்கு ஒரு கேட்டரிங் காலேஜ், இப்படி பல்வேறு திட்டங்கள். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு அதிகமாக வந்து சிமெண்ட் பிளான்ட், சர்க்கரை ஆலைகள், நூற்பாலைகள், இப்படி பல்வேறு தொழில் கூடங்களை இந்தியா தமிழ் நேரு பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதிக வளர்ச்சி அடைஞ்சவர் காமராஜ் தான் சார். காமராஜரை பத்தி குறை சொல்றதுக்கு தமிழ்நாட்டில் இவனுக்கு அருகதை கிடையாது. அவரை நம்ம ஃபாலோ பண்றோம். ஒரே செந்தமிழ் சீமான் தான் இஸ்டாலுக்கு மேலாம் கொண்டு வராரு. நீ ஏன் பறக்கிற? உனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நீ வந்து மாடர்ன் தேட்டர்ஸ்ல இருநூத்தி ரூபாய் சம்பளத்துக்கு வளாத்த கலைஞர் யார் கொண்டு விட்டது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ்ல கொண்டு கதாசிரியர் விட்டது. மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபா தான் சம்பளம் உனக்கு. இன்னைக்கு ஆசியாவில பெரிய பெரிய நெட்வொர்க்கா இருக்க, பெரிய அளவு கொள்ளை அடிச்சிருக்கிற உன் குடும்பம் எல்லாமே எவ்வளவு நிதி இருக்கு. இதெல்லாம் ஏன் இடி ரைடு பண்ண மாட்டேங்குது? மத்திய அரசு சரியில்லை சார். ஒவ்வொரு மேல ரைடு போட்டீங்கன்னா அவன் எவ்வளவு சொத்து வச்சிருந்தான், எவ்வளவு அந்நிய செலவணி வச்சான், எல்லாத்தையும் பப்ளிக்ல காட்டணும் சார். இப்போ டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிற எல்லாம் இப்போ வந்து தமிழ்நாடு அர தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சி என் அண்ணாதுரை அப்போ வந்து சென்னை மாகாணம்னு இருக்கு சார். அறுபத்தி ஏழுல சி எம் அண்ணாதுரை வந்த உடனே தமிழ்நாடா பேரா கொண்டு வர்றாரு, புரியுங்களா? இப்போ வந்து தமிழ்நாடுங்கிற பேரை எடுத்தாச்சு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறைன்னு இருக்கு. யாரை கேட்டு நீ பேர் எடுக்கிற? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எதிர்கட்சி நீ இருக்க எடப்பாடி, நீ என்னையா பண்ண? நீ கேட்க வேண்டியது என்னையா? உன் மனமா அது உரிமை தொகை நீ பாருங்க, ஒன்னே லட்சம் ஒன்னே கோடி பேர் கொடுக்குறாங்க. அதாவது பட் அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நஷ்டத்துல ஓடுது, பன்னெண்டு லட்சம் கோடி நஷ்டத்துல இருக்கு. நீ எப்படி ஆயிரம் ரூபா கூட லாபத்துல ஓடுதா? உரிமையை நீ ஏன் கொடுக்குற? சமூகத்துல சமூகத்துல டிபார்ட்மெண்ட் ஒன்று இருந்துச்சு சார். காமராஜர் கொண்டு வந்தது சமூக நலத்துறைன்னு இருந்துச்சு. கணவனால் கைவிடப்பட்டவங்க, குடும்பத் தலைவர், இவங்களுக்கெல்லாம் பெண்டெல்லாம் ஒதுக்கி தனியாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சார். இவங்க வந்துட்டு ஆட்சியை நம்ம ஓட்டு, நம்ம சொல்றதான் திட்டம், விடிஞ்சா ஒரு திட்டம் போடுறான், விடிஞ்சா ஒரு ஆக்ட் பண்றான். இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எதிர்கட்சி கேட்க ஆள் இல்லை. சீமான் தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் பண்ணி கேள்வி கேட்க நீ ஏன் பயப்படுற? இது தமிழ்நாடு, தமிழ் தேசியம். தமிழ்நாடு அழிஞ்சு போச்சு சார். அது மாதிரி தமிழ்நாடு இன்னைக்கு வந்து கலைஞர் குடும்பத்து நாடு மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். ஏ டு இசட் அவங்க குடும்ப பேரை பயன்படுத்துறாங்க. எல்லா திட்டத்துக்கும் கலைஞர் பேரையே போடுறாங்க. முதல்ல தமிழ்நாடு பல இயக்க இனங்கள் இருக்கு சார். அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. நாம் தமிழர், அது கிறிஸ்டினா இருந்தாலும் இஸ்லாமியா இருந்தாலும் இந்துக்களா இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கணும். நாட்டை நம்ம பாதுகாக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு பாதி இப்போ ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் போச்சு, மணல் போச்சு, மரங்கள் போச்சு. இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில மூ மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஏன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மரங்கள் இருக்குது. ஆடுகள்லாம் மேய்க்கக்கூடாது, மாடெல்லாம் மேய்க்கக்கூடாதுன்னு சிறப்பாக மாநாடு போட்டு இப்போ மாடெல்லாம் விட்டுட்டாங்க ஃபாரஸ்ட்ல. உனக்கு யார் சட்டம் கூடாது? ஃபாரஸ்ட்ல விட்டு காமராஜர் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்ல இருந்து டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எல்லாமே தேக்கு கம்ப்ளீட்டாக பல ஆயிரம் கோடிக்கு இன்னைக்கு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. அதனால காமராஜை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. நீ வந்து காசு கொடுத்தா இப்போ வந்து உங்களுக்கு இவன் இவன் சவுக்கு சங்கர் இல்லை, சவுக்கு சங்கர் அடிச்சு நொறுக்குனான். உடனே போய் பக்கத்துல இருந்து நீ உன்னை உன்னுடைய இதை நீ நடந்துன்னு சப்போர்ட் பண்ணலையா? அதெல்லாம் காசுக்கு வந்து இல்லை. அதாவது சீமானுடைய புகழை வந்து கம்மி பண்ணணும். எலெக்ஷன் வந்துருச்சு, இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு. இப்ப வீடு தேடி இருக்கிறான். எல்லாமே பிராடு சார். எல்லா திட்டமும் அவங்க சுயநலத்துக்காக செய்யறாங்க சார், வாக்கு வாங்குறதுக்காக செய்யறாங்க சார். இப்போ நாலு இப்போ தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பணம் கொடுக்க தயாராகிட்டாங்க. தேர்தல் ஆணையம் சரியில்லை, புரியுங்களா? பணம் கொண்டு போறாங்க, கொடுக்கக்கூடாதுன்னு தடை பண்ணணும்ல. தேர்தல் ஆணையம் சேசன் இருந்தார் சார். அதாவது இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி காலத்துல சேசன் ஒரு தேர்தல் ஆணையம் இருந்தார். அப்பெல்லாம் ஜெனினோட இருந்துச்சு, சீட்டு முறை தான். இன்னைக்கு பெரிய ஜனநாயக நாடு அமெரிக்காவிலே ஏன்னா ஜனநாயக நாடு அமெரிக்கா சீட்டு தான் பயன்படுத்துறான்.
ஊழல் முந்நூறு கோடி.
நீ நவீன டெக்னாலஜி இதெல்லாம் பெட்டியை க்ளோஸ் பண்ணியா மின்னணு வாக்குப்பதிவு இருக்கக்கூடாது சார். அதை நீ ப்ரூவ் பண்ணு. நீ ஐஐடியை கூட்டிட்டு வா, பெரிய பெரிய இஸ்ரோவை கூட்டி வந்து ப்ரூவ் பண்ணு, பப்ளிக்ல ஏதாவது ப்ரூவ் பண்ணு.
அமெரிக்கா ஜப்பானு கையில தான் போடுறான்.
சரிங்களா? தமிழ்நாடு தமிழ் தேசியம் வாழணும், தமிழர் நாடு இருக்கணும் அப்படின்னா இப்போ வந்து ஹிஸ்டாரி எல்லா இடமும் இப்போ வந்து வடநாட்டுக்காரன் மாவட்டத்துக்கு அஞ்சு லட்சம் பேர் வந்துட்டாங்க சார்.
எப்போ ஒரு தண்ணி வாங்கி கொடுக்குறா பாவம்.
தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை இல்லை சார். எல்லாமே மதுபான கடை இவனே காய்ச்சி எல்லாத்தையும் மல்டி ஆகிட்டான். இளைஞர் சமுதாயம் குடிச்சு அடிமை ஆகிட்டான் சார். இதை கேள்வி கேட்க ஆள் இல்லை சார். அது காவல்துறை போலீஸ் பாதுகாப்புக்கு சார். அதாவது அது டைம் பதினொன்று டு பதினொன்று சாராய கடை வச்சிருக்கான், இருபத்தி நாலு மணி வைக்குது. அந்த டிஎஸ்பி என்ன பண்ண, அந்த காவல்துறை என்ன பண்ண, எஸ்பி என்ன பண்ண, உனக்கு பதவி இருக்குல்ல, இவன் நிப்பாட்டலாம்ல, புரியுதுங்களா? இதெல்லாம் எல்லாமே சேர்ந்து கூட்டு களவாணி சார். நாடை குட்டுச்சோறு ஆகிட்டாங்க சார். சீமானுக்கு பயப்படுறாங்க சார். ஆயிரம் பேர் வருவாங்க சார், கேஸை பா கோர்ட்டில் பார்த்துக்குவோம் சார். அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. தமிழ் தேசியம் சுருங்கிச்சு, தமிழை அழிச்சிட்டான். தமிழை இவங்க தமிழ் இதுவரை ஆண்டது காமராஜர் அண்ணாதுரைக்கு அப்புறம் யாருமே தமிழனே கிடையாதுங்க. தமிழன் தாங்க வாழணும். அதுக்கு தாங்க சுற்றுப்பயணம் போறது உங்களுக்கு மாசு பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்கே அங்கே ஒரு ஹிஸ்டாரிக் மேனெல்லாம் கையில் எடுக்கிறாரு, புரியுங்களா? இந்த தேசியம், இந்த மரபு, இந்த ஹிஸ்டாரிக்கல் எல்லாமே பாடுபட்டவங்க, இருபதாம் நூற்றாண்டுல கஷ்டப்பட்டவங்க, வெள்ளையனுக்கு எதிர்த்து போராடினவங்க பேரெல்லாம் இவர் கொண்டு வராரு சார். இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு பாதிப்பா இருக்கு. எலெக்ஷன் வந்து வந்துச்சுல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இலவசங்கிற நிப்பாட்டு, உன் காசை கொடு, அறிவாலயத்தில் சம்பாரிச்ச காசை குடியா, மக்கள் பணத்தை நீ பன் பன்னெண்டு லட்சம் கோடி இப்ப கடை சார், பன்னெண்டு லட்சம் கோடி கடன். டிரான்ஸ்போர்ட்லாம் அடகு வச்சுட்டான், பேங்க்ல இருக்கு. ஏதாச்சும் ஒரு பஸ் நல்லா இருக்கா? எதுவுமே சரியில்லை. நீ ஏன் உன் பேரை வைக்கிற? கலைஞருங்கிற பேர் சார். பஸ்ல ஸ்டாலினி உதயநிதி படத்தையும் போடுறாங்க சார். இதெல்லாம் பண்ணக்கூடாது சார். உனக்கு நான் என்ன சொல் சார், இங்க இருக்க போக்குவரத்து போக்குவரத்து அமைச்சர் அவரை சங்கருக்கு நான் சொல்றேன், நீ மரியாதையா என்ன சொல்றேன்னா டிரான்ஸ்போர்ட்டை ஒழுங்கா நடத்து. நீ அங்கே ரிட்டையர்ட் ஆனவங்க கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிற, ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறான், பதினாறு மணி நேரம் வேலை வாங்குற. உன்னை ஏரியா தன்னிச்சையா போ போஸ்டிங் போட சொன்னது. நீ எம்ப்ளாய்மெண்ட் மூலம் போடியா போஸ்டிங்க, நீ தன்னிச்சையா போய் ஏன் போடுற? ஒண்ணு நாடா உன் தேசமா? நீ எம்ப்ளாய்மெண்ட் மயில கொடுக்கா இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா தான் போடணும்.
நான் ஒரு கேள்வி கேட்கவா? தமிழ்நாடு அரசு பேருந்து கிடையாது, இப்போ அரசு பேருந்து தான் போடுங்க. அப்புறம் தமிழ்நாடு எங்கே போச்சு?
அதை சொல்லிட்டேன், அதான் சொல்லிட்டேன். அதாவது சொல்லிட்டாங்க, தமிழ்நாடை கொண்டாந்ததே சி என் அண்ணாதுரை.
தமிழ்நாடு இல்லை,
சென்னை மாகாணம் இருந்துச்சு, கஷ்டப்பட்டு அதுக்கு ஒருத்தர் போராட்டம் சங்கரலிங்கமே ஒரு ஆள் போராடியே இருந்தார், செத்தே போயிட்டாரு.
செத்தாரு அறுபத்தி நாலுல.
அறுபத்தி ஏழுல அதுக்கு முன்னாலே காமராஜ் பிள்ளை செத்து போயிட்டாரு. அதனால சி என் அண்ணாதுரை தமிழ்நாடை கொண்டு வந்தாரு சார். தமிழ் தேசிய சுருண்டு போச்சு சார். எல்லாம் வடநாட்டுக்காரனுக்கு வந்துட்டான் சார். இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அஞ்சு லட்சம் பேர் இருக்கான். யாரை கேட்டு வேணாலும் உள்ள கொண்டார, எல்லாம் தமிழ் குளிக்க வச்சு போடுற. மரியாதையா மதுபானத்தை மூடு. எல்லா ஆலையும் இது கனிமொழி என்ன சொன்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் ஆட்சிக்கு வந்து அதாவது தமிழ்நாட்டை எல்லாம் விதவேன்னு சொன்னீங்கல்ல, புரியுங்களா? இப்ப நீ என்ன பண்ண, நீ இந்த புதுக்கோட்டையில ஒரு ஆளை வச்சிருக்க, நீ சர்க்கரை ஆலையை சாராய ஆலையை மாத்துனது கனிமொழி, புரியுங்களா? இந்த அம்மையார் செத்தது வந்து நான் வந்து ஒரு ஐஎச்சி பாப்பாத்தி நான் உண்மையை கொண்டு வரேன்னு ஸ்டாலின் நீங்க சொன்னீங்களா இல்லையா? அந்த அம்மா ஒரு சாவு எங்கே எங்கே போச்சு, என்ன உண்மை? நீ ஏன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் போடுற? அந்த அம்மா செத்தது நூத்தி முப்பத்தி எட்டு எம்எல்ஏ இருந்து இல்லையா? அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போலோட ட்ரீட்மெண்ட், பிரதாப் ரெட்டி தான் செக்ரட்டரி, எல்லாமே ஒரே கூட்டுக்கலவாணிங்க. சரி புரியுங்களா? அந்த அம்மா செத்த உண்மை இதுவரை வரல. ஏன் எப்படி செத்துச்சுன்னே தெரியல. நீ ஏன் அந்த அம்மாவை கட்சியை வச்சிருக்க? நீ ஏன் எடப்பாடி இருக்க? நூத்தி முப்பத்தெட்டு எம்எல்ஏ இருந்து இல்ல, நீ போராட்டம் பண்ணியா, வெளியே கொண்டு வந்தியாலா? இதெல்லாம் கட்சியா இருக்க கூடாது சார். இனிமே த தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடு வளரணும், தமிழன் பேசணும் அப்படின்னா ஜாதி மதமெல்லாம் வேண்டாம். நாம் தமிழர், அது இஸ்லாமிய இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் இந்துக்களா இருந்தாலும் நாம் தமிழர். எல்லாத்துக்கும் வீட்டுக்கு ஒருத்தர் வேலை கொடுக்கலாம் சார். கான்ட்ராக்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணுவோம் சார். ஒரு காலத்தில் ராஜல் டூப்புற எல்என்டிங்கிறவன் வந்து பொழைக்க வந்தேன் இந்தியாவுக்கு, இன்னைக்கு அவன் கையில இருக்கு கான்ட்ராக்ட். அதனால நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வரலாம், எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கலாம். எந்த படிச்சவனுக்கு வேலை கிடையாது சார். எல்லாம் ஆளுக்கு ஒரு காலேஜ் கட்டி வச்சிருக்காங்க சார். அந்த காலேஜுக்கு வந்து மத்திய அரசு நிதி, மாநில அரசு நிதி கொடுக்கும் சார். சமூக நல டிபார்ட்மெண்டே இப்ப இல்ல, காமராஜால உருவாக்கப்பட்டது. இது எல்லாம் இல்ல, தன்னிச்சையாவே திட்டம் போடுறாங்க. இது புரியுங்களா? புள்ள பேர்லையும் கேளுங்க சார், புள்ளை பேர்லையும் தகப்பன் பேர்லையும் இவங்க பேரை பயன்படுத்துறதுக்கு அதிகாரமே கிடையாது, புரியுங்களா? இதெல்லாம் ஒழிக்கணும். ஏன்னா வருமா வருமானத்துக்கு அதிகமாக சேர்த்த சொத்தெல்லாம் பறிக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பஞ்சமி நிலங்கள், புற அரசு புறம்போக்கு, குளங்கள், நீர்நிலைகள் எல்லாம் ஒன்றியம், மாவட்டம், ஒன்றியம் எல்லாம் பட்டா போட்டு வச்சிருக்கான் சார். ரெவன்யூ மினிஸ்டர் சொல்றேன் உனக்கிட்ட, ஐ பெரியசாமி, நீ முறையா அந்த அந்த கலெக்டருக்கு நீ சுற்றறிக்கை விடியா, அந்தந்த மாவட்டத்தில் உள்ள குளங்கள் நீர்நிலையை பாதுகாக்க வேணும். குடிக்க தண்ணி இல்ல, மாடு குளிக்க இடம் இல்ல, மேய்க்க நிலம் இல்ல, நீ என்னத்துக்கு நிர்வாகம் பண்ற? இதெல்லாம் உண்மையா கண்டிப்போம். வருங்காலத்துல வந்து தமிழ் மக்கள் ஆதரவு கொடுக்கணும். நாங்க அப்பா லஞ்சம் லாவணி இல்லாம சீமானம் வந்து ஆட்சி செய்வாரியா? வீட்டுக்கு ஒரு வேலை தர்றையா? இப்ப கார்பரேஷன் எடுத்துக்கிட்டா ஒரு பஸ் வாங்கணுமா எல்லா கட்டுமானம் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு ஏழு லட்சம் வாங்குறேன், ரேஷன் கடைக்கு ஏழு லட்சம் வாங்குறேன். அது டீகோ படிச்சா தான் அந்த போஸ்டிங் போடணும்.